வணக்கங்க. எங்கள் பேக்கரி பேர் வந்து இந்தியன் பேக்கரி. பாண்டிச்சேரி அரியாங்குப்பம் ஆர்கே நகரில் இருக்குது. நாங்கள் இங்கே ஒரு 10 வகையான பிஸ்கெட் வகைகள் உற்பத்தி பண்ணுறோம். தயார் பண்ணி வெளியூர், சிதம்பரம், கடலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். இதை எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இதான் பிஸ்கெட்டோட மிக்சிங் பண்ணுற மிஷின். அடுத்தது எடை போடணும். மைதா, சர்க்கரை இதெல்லாம் எடை போட்டு கரெக்டாக அளவில் எடை போட்டு இதில் கொட்டி மிக்சிங் பண்ணுவாங்க. பிஸ்கெட்டை மிக்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ராடக்ஷன் உள்ளே இது ஒன்று ஒன்றா கரெக்டாக ஈவனாக போடுவாங்க. எந்த கெமிக்கல் இல்லாமல் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து ப்ராடக்ஷன் எடுத்துடுவாங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து சால்ட் பிஸ்கெட்டுக்கான மிக்சிங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணிவிட்டு மாவு எல்லாம் மிக்சிங் ஆகி அதுக்கப்புறம் டேபிளுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த பிஸ்கெட்டை ரெடி பண்ணுவாங்க. மிக்சிங்க்கு சர்க்கரை போட்டாங்க, அடுத்தது பால் பவுட்ரு போட்டாங்க, அடுத்தது முட்டை போட்டிருக்காங்க, அடுத்தது டால்டா போட்டிருக்காங்க. இந்த டால்டா போட்டு மிக்சிங் பண்ண தண்ணி 3 செக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மைதா, இது மிக்சிங் ஆகி முடிஞ்ச உடனே மைதா கொட்டி ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவாங்க. மாவை ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேடா போடுவாங்க. அதாவது ஒரு 6 கிலோ அளவுக்கு மாவை எடுத்து அதை மேசையில் வச்சு அமுக்கி அந்த ரூல் இந்த பைப்பால் அதை ஓட்டுவாங்க. மட்டமாக ஓட்டிட்டு அந்த அச்சு இருக்குதுங்களா ரவுண்டாக, அந்த அச்சியால் தான் ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி இந்த ட்ரேயில் அடுக்குவாங்க. அப்படி அடுக்குனா தான் இந்த பிஸ்கெட்டாக உருவா வரும் அந்த பிஸ்கெட்டு. இப்போ நீங்களே பாருங்கள் அது எப்படி அவங்க எடுக்கிறாங்கன்ட்டு. ஒன்று ஒன்றா கட் பண்ணணும். அது பண்ணுறது உங்களுக்கு டைம் ஆகும். அது எடுக்கிறதுக்கு. இது ஃபுல்லாகவே ஹோம்மேடு ஐட்டம் அது. அதனால் எல்லாமே இது கையால் தான் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்றா நுணுக்கு நுணுக்கமாக பார்த்து நல்ல தரமான பிஸ்கெட்டை எடுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
இது பன்னு, இந்த மாவு வந்து பன்னு. இப்போ அவர் வெட்டுறது ஒரு 15 கிராம் வெயிட்டில் கணக்கு பண்ணி வெட்டுவாங்க. அதை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சுற்றி அந்த தட்டில் ட்ரேயில் வச்சுருவாங்க. இது கொஞ்சம் அப்படியே ட்ரேயில் வச்சுட்டு பிறகு ஒரு 2 மணி நேரம் அந்த தட்டிலே இருக்கும். அது கொஞ்சம் புஃப்னு ஆகிட்டு பன்னு மாதிரி பொங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஓவனில் ஏற்றுவாங்க. அது வரைக்கும் இந்த தட்டில் தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகும் இது பொங்குறதுக்கு. அந்த உருட்டி இந்த ட்ரேயில் தான் போட்டுருவோம். இந்த ட்ரே, இந்த வண்டி வந்து ஓவன் கொண்டு போகிறோட வண்டி. இது பேர் வந்து ஓட்ஸ் பிஸ்கட்டு. இது வந்து மிக்சிங் போயிட்டு எடுத்துன்னு வந்து மேசையில் போட்டு பேடாவாக ஓட்டியிருக்காங்க. பேடானா சதுரம் கரெக்டாக ஓட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் இதை கட் பண்ணிவிட்டு அது மேலே எக்கு தடவி ஓட்ஸ் மேலே போடுவாங்க. ஓட்ஸ் போட்டு பர்ஃபெக்டாக நுணுக்கமாக கட் பண்ணி எடுப்பாங்க இதை. இது எல்லாமே மேன் பவர் தான். எங்ககிட்ட குவாலிட்டியாக பிஸ்கெட் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறதுனால எங்கள் ஆர்டர் வந்து கிட்டத்தட்ட மதுரையிலேருந்து திருநெல்வேலி, கடலூர், அப்படியே இந்த சுற்றுவட்ட pondicherry ஃபுல்லாகவே, விழுப்புரம், அந்த எல்லா சைடும் ஆர்டர் கொடுப்பாங்க. நாங்கள் எல்லா ஊருக்கும் டெலிவரி கொடுப்போம். அதை எங்கள் குவாலிட்டி ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக பர்ஃபெக்டாக நாங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கும் அவங்களுக்கு டேஸ்ட்டு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். இது பேர் கட்டிங் பிஸ்கெட். அதாவது ஓட்ஸோட பிஸ்கெட் கட் பண்ணுவாங்க. இது மேசையில் போட்டு ஒரு ஒரு லைனாக இழுத்து கட் பண்ணுவாங்க. அது கட் பண்ணிவிட்டு அது சின்னதாக வரும். அதாவது இதுக்கூட வெயிட் என்னென்னா இப்போ ஒரு 15 கிராம் அந்த வெயிட்டை கணக்கு பண்ணி வெட்டுவாங்க. கையாலேயே வெட்டுவாங்க, மிஷின் கிடையாது. கையால் வெட்டிட்டு அதுக்கு மேலே எக்கு தடவி ஓட்ஸ் போட்டு தட்டில் எடுத்து வச்சுருவாங்க ட்ரேயில். இந்த பிஸ்கெட் பேரோடு முந்திரி. இது ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு முந்திரி எடுத்து வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே எக்கு தடவுவாங்க. எக்கு தடவிட்டு அதுக்குள்ளே இந்த ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரே ஃபுல்லாகவே அடுக்கி அதுக்கப்புறம் ஓவன் கட்டை கொண்டு போயிட்டு அது உள்ளே அனல் வச்சு அதுக்கான சூடை வச்சு ஏற்றி உள்ளே அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் அது உள்ளே போகும். இந்த பிஸ்கெட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து ட்ராலியில் ஃபுல்லாகவே இங்கே நிறுத்திடுவாங்க. அடுத்தது ஓவன். இப்போ நம்ம ஓவன் கிட்ட தான் இருக்கிறோம்.
இந்த ட்ராலியில் எல்லாமே ரெடி ஆகிட்டு அவங்க ஆட்கள் வேலை செஞ்சு ஒரு ஒரு பிஸ்கட்டாக ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே விட்டுடுவாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஓவனில் ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதுதாங்க நம்ம பார்க்க வேண்டியது ஓவன். எல்லா பிஸ்கட்டும் ரெடியாகி இதில் தான் நம்ம ரோஸ்ட் பண்ணுவோமே. இது உள்ளே போயிட்டு 2 ட்ராலி ஃபுல்லாகவே தள்ளிடுவாங்க. அதாவது இந்த பிஸ்கெட்டுக்கான டைம் வைப்போம். டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் வச்சுக்குவோம், 200 டெம்பரேச்சர் வைப்போம். அடுத்தது வந்து டைம் ஒரு 15 நிமிஷம் அது இந்த ட்ராலி வந்து உள்ளே வேக்காட்டில் வேகும். அப்போ தான் அந்த பிஸ்கெட்டோட ரேசிங் தன்மை அதிகமாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு கரெக்டாக அந்த கலரும் ஈவனாக கிடைக்கும். அப்படி அது முடிஞ்ச வந்து அந்த டைமிங் முடிஞ்ச பிறகு வெளியில் எடுத்துருவாங்க அதை. இதுதாங்க வரிக்கி, அதாவது ஸ்பெஷல் வரிக்கின்னு சொல்லுவாங்க, நெய் வரிக்கின்னு சொல்லுவாங்க. அதில் இது ஸ்பெஷல் வரிக்கி. என்ன ரேட்னா 5 ரூபா பீஸு, ஒரு பீஸு. இதை வந்து ஒரு பேடா மாதிரி இதையும் ஓட்டி மாவு பிணைஞ்சிருப்பாங்களே அதை பேடாவை ஓட்டி கட்டுறால கட் பண்ணி ஒரு ஒரு பீஸாக மடிப்பாங்க. 4 மூலையும் கண்ணு, அது கண்ணு சொல்லுவாங்க. அந்த 4 மூலையும் மடித்து அதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் அடுக்கிட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்து திரட்டுவாங்க. திரட்டுறது வந்து லாஸ்ட்டு அது திரட்டுறது. திரட்டி வச்ச பிறகு ஓவன் இது ரேஸ் ஆகும். அதுக்கு ஒரு டைம் வச்சு இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்ல, ஒரு ஒரு பீஸாக மடித்து மடித்து வச்சு தட்டில் ட்ரேயில் தட்டி வச்சது ரோஸ்ட்டு பண்ணது. அடுத்தது ஓவன் உள்ள போயிட்டு ரோஸ்ட் ஆகி வெளில வந்திருக்கு தான் இது வரிக்கை. இது பேர் வரிக்கை. இது ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பேக்கிங்கு. இப்போ எல்லாமே இது மேன் பவர் தான். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு வேலையும் கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. இது ரோஸ்ட் ஆன பிறகு இது பேக் பண்ணுறது மிஷினோட ஆட்களை வச்சு செய்யணுன்ற மாரி தான் இந்த கம்பெனி வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு வேலையை கொடுத்துணுன்றது மிஷினோட ஆட்கள் வேலை செய்யணுன்ற எண்ணத்தில் தான் இது கொடுக்குறாங்க. இது பேக்கிங் பண்ணுறது இவர் வந்து லைன்மேன். இவர் இந்த பேக்கெட் பண்ணதெல்லாம் எடுத்து போய் அழகாக அடுக்கி கடைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவர் இவர்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.